அம்மா வணக்கம்மா. நான் திருவண்ணாமலை டவுன் தானுங்கம்மா. என் பேர் ரங்கநாதன். எதுலையுமே ஒரு நிலைப்படாத வாழ்க்கையாக இருக்குது. எது பண்ணாலும் தப்பாகவே போய் முடியுது. வாழறதா சாகிறதா ஒன்றுமே முடியல. ஒரு இக்கட்டான சூழ்நிலை போய் போய் மாட்டிக்கிறதாகுது எப்பயுமே. என்னுடைய சூழ்நிலை தான் என்னன்றது எனக்கு சொல்ல முடியுமா அம்மா?
வணக்கம் ரங்கநாதன் ஐயா. அதாவதுங்க ஐயா, வாழ்க்கை ரொம்ப அழகானது, ஆனந்தமானது. அப்படிப்பட்ட அந்த ஆனந்தமான வாழ்க்கையை கொண்டாட்டமாக வாழ்வதற்கு தான் இந்த பூமிக்கு வந்திருக்கீங்க. ஆனால் அந்த வாழ்க்கையை எப்படி வாழ்வதுன்னு வழி தெரியாமல் இருக்கீங்க. என்ன அப்படின்னா, உங்களுடைய மனதில் குழப்பங்கள் நிறைய இருக்குது. இப்படி குழப்பங்களோட நீங்கள் முடிவு எடுத்தீங்க அப்படின்னா அது சரியான முடிவாக இருக்காது. அதே மாதிரி எப்பவுமே எதிர்மறையான சிந்தனையோடையே இருக்கீங்க. நான் எது பண்ணாலுமே சரியாக இருக்காது, நான் முயற்சி பண்ணால் தவறாக தான் நடக்கும், நான் எது பண்ணாலும் அது தோல்வி தான் ஏற்படும் அப்படின்னு எதிர்மறை சிந்தனையோடையே இருக்கீங்க. இப்படி மனசில் கூச்சலும் குழப்பமும் எதிர்மறை சிந்தனைகளோடையும் நீங்கள் இருக்கும்போது உங்களால் தெளிவாக செயல்பட முடியாது. எந்த ஒரு முடிவையும் உங்களால் தெளிவாக எடுக்க முடியாது. என்ன அப்படின்னா, ஒருத்தர் இப்போ செடிக்கு தண்ணி ஊற்றிட்டே வராரு. அந்த செடி வளரவே இல்லை. உரம் வாங்கி போடுறாரு, அப்பையும் அந்த செடி வளரவே இல்லை. அவரும் உரத்தை மாற்றி மாற்றி வாங்கி போடுறாரு, அந்த செடி வளரவே இல்லை. கடைசியில தான் பார்க்குறாரு, அந்த செடியோட வேரில் பூச்சி அரிச்சிருக்கு. அதாவது அந்த செடி வளருவதற்கு ஆதாரமாக இருக்கிறதுல பிரச்சனை இருக்குது. அதை பார்த்து அதை அவர் சரி பண்ணாமல் வெளியில் இருக்கிற செடியிலேயே கவனம் வச்சுட்ருக்காரு. அதே மாதிரி தான் அவர் எப்படி வெளியில் செடியில் கவனம் வச்சுட்டு செடி வளரல வளரல அப்படின்னு சொன்னாரோ, அந்த ஆதாரத்தை சரி பண்ணாமல் அதே மாதிரி உங்களுக்குள்ளே தான் அந்த பிரச்சனை இருக்குது. உங்களுக்குள்ள கூச்சலையும் குழப்பத்தையும் வச்சுக்கிட்டு நீங்கள் வெளியில் தீர்வை தேடி போகிறீங்க. இதை இன்னும் எப்படி சொல்கிறது அப்படின்னா, நீங்கள் இப்போ ஒரு குளத்துக்கு தண்ணி எடுக்க போகிறீங்க. அந்த குளத்து தண்ணி நல்லா தெளிவாக நல்லா சுத்தமாக தான் இருக்குது. ஆனால் நீங்கள் எடுத்துகிட்டு போகிற குடம் சுத்தம் இல்லாமல் அழுக்காக இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த குளத்து தண்ணியை குடத்துல எடுத்துட்டு இந்த தண்ணி அழுக்காக இருக்கே, சுத்தம் இல்லாமல் இருக்கே அப்படின்னு அதை கீழே ஊற்றிட்டு வேற குளத்துக்கு போகிறீங்க.
அங்கேயும் அதே மாதிரி அந்த தண்ணியை எடுத்து சொல்லிட்டு அதையும் கீழே ஊற்றிட்டு அடுத்து வேற குளத்துக்கு போகிறீங்க. இதே மாதிரி ஒவ்வொரு குளமாக மாறி மாறி போய் அந்த குளத்து தண்ணியை குறை சொல்கிறீங்களே தவிர நீங்கள் வச்சிருக்கிற குடம்தான் சுத்தம் இல்லாமல் இருக்குது, அதை சுத்தப்படுத்தணும் அப்படிங்கிறது தெரியாமல் இருக்கீங்க. அதே மாதிரி தான் உங்களுக்குள்ள கூச்சலையும் குழப்பத்தையும் எதிர்மறை சிந்தனைகளையும் வச்சுக்கிட்டு என்னால் எந்த முடிவு எடுத்தாலும் அது தவறாக தான் முடியுது, சூழ்நிலையில் போய் மாட்டிக்கிறேன், இக்கட்டான சூழ்நிலையில போய் மாட்டிக்கிறேன், எதுவுமே சரியில்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. எல்லா பிரச்சனையும் உங்களுக்குள்ள தான் இருக்குது, அதற்கான தீர்வும் உங்களுக்குள்ள தான் இருக்குது. அதற்கு உங்களுடைய மனதை தூய்மைப்படுத்தி அமைதிப்படுத்துங்க. அப்போ உங்களுடைய மனதில் இறைவன் குடிகொள்வான். இறைவன் குடிகொள்ளும் போது நீங்கள் எந்த முடிவெடுத்தாலும் அது அவனுடைய முடிவாகவே இருக்கும். அப்போ எல்லாமே சரியாகவும் சிறப்பாகவும் இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையும் கொண்டாட்டமாக இருக்கும். மனதை தூய்மைப்படுத்தி அமைதிப்படுத்துவதற்கு தியானமோ பக்தியோ சேவையோ எதில் உங்களுக்கு ஆர்வமோ அந்த வழியை கையில் எடுத்து உங்களுக்குள்ளே பயணிங்க. இப்படி வெளியிலெல்லாம் கவனம் வைக்காம உங்களுக்குள்ளே கவனம் வைத்து உங்களுக்குள்ளே ட்ராவல் பண்ணுங்க. உங்களுக்குள்ளே பயணிக்கும் போது மனதில் இருக்கிற தேவையில்லாத பதிவுகள் எல்லாம் வெளியேற்றமாகி இறைவன் குடிகொண்டு அருள் புரிவான். அதனால் கஷ்டப்படாதீங்க ஐயா. இறைவன் தன்னுடைய குழந்தைகளுக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வாய்ப்பு கொடுத்துட்டே தான் இருப்பான். அதே மாதிரி இப்போ ஐயாக்கு இறைவன் அந்த வாய்ப்பை கொடுத்துருக்கான். இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி அந்த ஆன்மீகம் பக்கம் திரும்புங்க, அந்த இறைவனை நோக்கி திரும்புங்க. இனிமேல் எல்லாமே உங்களுக்கு சரியாகவும் சிறப்பாகவும் தான் அமையும். வாழ்க்கையை கொண்டாடுங்க ஐயா.